ஆனால் அதை நன்றாக உணர்ந்திருந்த கடற்படை இந்திய பெருங்கடலில் தங்களின் வலையை விரித்து அப்பாவி மக்களுக்காக காத்திருந்தனர். அதை அறியாத பலரும் அந்த வலையில் சிக்கிக் கொண்டனர். இதையும் மீறி தங்கள் எதிர்கால கனவுகளுடன் மனிதர்கள் அப்போதும் பயணங்களை தொடர்கின்றனர். அதில் ஒருவன்தான் இந்த சேதுராமன். தன் வாழ்வில் மிஞ்சிய ஒரே ஒரு சொந்தமான தன் மகளுடன் நிறைய கனவுகளுடன் இந்திய பெருங்கடலில் ஓர் இரவில் போராடிக் கொண்டிருந்தான். ஆனால் வலைவிரித்த சிலந்திகள் அங்கேயும் காத்திருந்தனர்.
தமிழினி, பயப்படாதம்மா.
அப்பா, அப்பா, எனக்கு சரியான பயமா இருக்கு.
என்னாச்சு? ஏப்பா கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வா போ.
இந்த போறேண்ணே.
ஏப்பா தம்பி, தம்பி, இந்த பேச்சே காணாமே. தள்ளு தள்ளு, கொஞ்சம் காற்று விடுங்க. ஆ விடு.
அண்ணா இந்தாங்கண்ணே தண்ணி.
எந்திரிப்பா. ஆ எல்லாம் கை பிடிங்க. தூக்கு தூக்கு தூக்கு. பார்த்து பார்த்து. ஆ ஆ பிடிச்சி பிடிச்சிக்க பிடிச்சிக்க.
என் பிள்ளை எங்க? என் பிள்ளை எங்க?
உன் பொண்ணு இங்கே தான் பத்திரமா இருக்கு. இங்கே வாமா.
வானிலே மேகங்கள் வந்ததோ, விழிகளில் உயிர் மழை சிந்ததோ, தெய்வமென் கைகளில் சேர்த்த என் தேவதை நீதான் கண்ணே.
அம்மா, அப்பா, சகோதரர்கள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் எல்லாரையும் இழந்துட்டோம். இனி ஓடுறதுக்கு இல்லை எங்கட ஊர்ல. 5 தலைமுறையா நாங்க வேர்வையும் ரத்தமும் கொட்டுனமான். அதை விட்டு நாங்க எங்க போறது? வீட்டையும் எங்களையும் இழந்துட்டு அவளும் போயிட்டா. நூற்றுக்கணக்கான பேரை இழுத்து புதைச்ச ஏதோ மண்ணுல அவளோட சடலமும் புதைஞ்சு போயிட்டு. பயமா இருந்துச்சு. நான் போய் இவளோ, இவள் போய் நானோ தனியா அந்த மண்ணில் வாழ்றத நினைச்சு பார்க்க முடியல. வாழ்வா சாவான்னு தெரியல. முன்னாடி சனக்கூட்டம், பின்னாடி இராணுவம். மரணத்துக்கும் வாழ்வுக்கும் இடையில சில நொடிகள் இருக்கு. அது அப்பத்தான் உணர முடிஞ்சது.
என்னப்பா ஸ்டேஷனில் என்ன சொன்னாங்க?
இவங்க ரெண்டு பேரையும் ஸ்டேஷனில் கூப்பிட்டு வர சொன்னாங்க.
அப்படியா?
அங்க எழுதி வாங்கிக்கிட்டு ஒரு போட்டோ எடுத்துட்டு அப்படியே அகதி முகாமுக்கு அனுப்பி வச்சிருவாங்களாம்.
ஆ
அதான் முறையா.
ம்.
அகதி முகாம் வேணாம். எங்க உறவினர்கள்,
உறவுகளா? அது எப்படி?
அவள் என் அம்மாவும் இங்க உள்ளவதான்.
10 வருஷத்துக்கு முன்னாடி தலதா மாளிகையில ஒரு தற்கொலை தாக்குதல் நடந்தது. 18 பேர் அந்த தாக்குதல்ல உயிரிழந்தாங்க. 40 பேருக்கு மேல காயப்பட்டாங்க. பழி வாங்க காத்திருந்த மாதிரி இராணுவம் எங்களை கடுமையா வேட்டையாட ஆரம்பிச்சது. பிரச்சனைகள் ஒரு விதமா ஓய்வடைந்த நேரத்தில் உலக செஞ்சிலுவை சங்கம் ஒரு குழுவை அனுப்பியது. அந்த குழுவுக்கு உதவுவதற்காக நானும் சிவாவும் தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தோம். நான் அங்கே வச்சுதான் முதன் முதலா அபிராமியை பார்த்தேன். அபிராமி தமிழ்நாட்டிலிருந்து வந்திருந்ததால எங்க எல்லார் மேலேயும் ஒரு தனி பாசத்தை காட்டினா. கூடவே உதவியா நிற்கும்போது பல நேரங்களில் அவங்கள நான் ரசிக்க ஆரம்பித்தேன். எப்போதும் எங்களுக்கு உதவுறதுக்கு அபிராமி பின்னிக்கவே இல்லை. அபிராமியும் என்ன கவனிக்க துவங்கினா. மெது மெதுவா அது எங்கட காதலுக்கு அத்திவாரம் போட்டது. அபிராமியின் உயிர் தோழி அனிதாவும் என் நண்பன் சிவாவும் வேறொரு பாதையில போயிட்டு இருந்தனம். நிம்மதியான அந்த பொழுதுகள் கொஞ்ச நாட்கள் தான் ஓடியது. திரும்பவும் இராணுவம் காணற இடமெல்லாம் எங்கட இனத்தை அழிக்க துவங்கியது. காரணமே இல்லாம எதுக்கெண்டே தெரியாம சிவாவும் என் கண் முன்னாலேயே இல்லாம போயிட்டான். அந்த நிகழ்வால எல்லாரும் நல்லா பயந்துட்டாங்க. எங்களோட மருத்துவ முகாம் அங்கிருந்து அகற்றப்பட்டது. எல்லாரும் திரும்பி போயிட்டுனோம். ஆனா என் அபிராமி என்னை விட்டுட்டு போக பயந்தா. வீடு, உறவு, சொந்தம் எல்லாத்தையும் விட்டுட்டு எங்கட மண்ணில் வாழத் துவங்கினா. எங்கட வீட்டோட சேர்த்து ஒரு கிளினிக்கும் துவங்கினான். அதற்கு பிறகு அபிராமி அவ நாட்டுக்கு திரும்பி போகவே இல்லை. வாழ்ந்தாலும் செத்தாலும் என்னோட தான் என்று முடிவா சொல்லிட்டா. அத்தோட அவளோட பூர்வீக உறவுகளும் தொடர்பில்லாம போயிற்று. அதுக்கிடையில அடுத்த தலைமுறை உருவாச்சு. அவதான் எங்க குட்டி தேவதை தமிழினி. எங்கட வாழ்க்கை சந்தோஷமா கடந்துட்டு இருந்தது. மறுபடியும் உக்கிர சண்டை துவங்கிற்று. நாங்கள் ஓட ஆரம்பித்தோம். புலம்பிட்டு புலம் தேடிய ஓட்டம். அந்த ஓட்டத்துல தான் என் அபிராமியை இழந்தன். உங்களுக்கு கொண்டு தெரியுமா, நீங்க எல்லாரும் எவ்வளவு நிம்மதியா வாழ்ந்துட்டு இருக்கிறீங்கன்று.
ஒரு 3 வயசு இருக்கும் என்ற மகள் தமிழன் என்ற களிப்பிள்ளை. ஒரு நாள் அவளை காணல. ஊர் பூரா தேடினோம். கடைசியில உருகி போன தார்பீப்பால அடையாளம் தெரியாத அளவுக்கு உருகி போய் ஒரு வெறும் உருவமா என் கண் முன்னே பார்த்து போகுது. அது மாதிரி எந்த தமிழனையும் இல்லாம போயிடுவாளோ என்று பயந்த. அங்கிருந்து துவங்கின ஓட்டம் நிறைய வருஷங்கள் தாண்டி போயிட்டு வாழ்க்கையே அலைநீர் பட்ட மணல் போல கரைஞ்சு போயிற்று. அபிராமி என்ற சொந்தக்காரங்கள் இங்க இருக்கிறாங்க. அவங்கள்ட்ட என்ற மகளை ஒப்படைச்சிட்டு நான் திரும்பி போகணும். எல்லாம் ஒரு முடிவுக்கு வரும்போது நான் உயிரோடு இருந்தால் அவளையும் கூட்டிட்டு என்ற அபிராமியை விதைச்ச மண்ணுக்கு திரும்பி வரணும். அதுதான் என்ற ஒரே ஒரு ஆசை.